என்ன காளியம்மா தடம் தடமா பார்த்துட்டு கிடக்குற? ஏன் என்னாச்சு, யாராவது வராங்களா என்ன?
ஆமா பேச்சம்மா, என் மருமகளும் பேர பிள்ளைங்களும் என் மகனும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் ஊருக்கு வராங்க அஞ்சு நாள் லீவுன்னு சொல்லி. சரி நெல்லெல்லாம் அறுக்கிறதுக்கு நாளாகி போச்சா, என்னால அறுக்க முடியலன்னு சொல்லி வர சொல்லி நிற்கிறேன். அதனால வந்துட்டு இருக்கிறாங்க, அதனால பார்த்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா? நீ கேட்டு வந்தது அப்படி, நான் கேட்டு வந்தது யாருக்கிட்ட சொல்லி முறையிடட்டும்? நானும் ஃபோனு பண்ணாவே என் மகனும் மருமகளும் ஃபோனு எடுக்கிறது இல்லைன்னு பார்த்துக்கோ.
சரி சரி விடு, அதுக்கெல்லாம் என்ன பண்றது சொல்லு பார்க்கலாம். ஆமா அம்சம் எங்க ஆளே இல்ல.
நான் கூப்பிட்டேன் பார்த்துக்கோ, பின்னாடியே வரேன்னு சொல்லியிருக்கிறா.
நானும் வந்துட்டேன். நீங்க மட்டும்தான் இருப்பீங்கன்னு பார்த்தா பரவாயில்லையே, ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கிறீங்க. என்ன என்ன விட்டுட்டு கதை விட்டுனுக்குறீங்க ரெண்டு பேரும்? உன்னை விட்டுட்டு நாங்கள் என்னம்மா பண்ண போகிறோம் சொல்லு பார்க்கலாம். எங்கள் பசங்க இல்லாத குறைய நீ தானம்மா தீர்த்துட்டுக்கிற. எங்கேயும் உன்னை ஆளே காணோமேன்னு சொல்லி தான்டா செல்லம் கேட்டேன்.
அது வேணுச்சுன்னா சும்மாதான், நம்ம புள்ளைங்க இல்லாத குறைய இவ தானே நம்மளை தீக்கிறா. உன்னை போய் நாங்கள் விடுவோமா சொல்லு பார்க்கலாம். அது ஒன்றும் இல்லைம்மா, அவங்க பசங்க பேர பிள்ளைங்க, அதுக்கப்புறம் அவங்க மருமக அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வராங்கன்னு சொன்னாங்களா. சரி அதுக்கு வச்சுட்டு நின்றுட்டு இருந்துச்சு. சரி நாமளும் கூட சேர்ந்து நிற்கலான்னு நின்றுட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
என்னது அப்படியா? அண்ணனும் அண்ணியும் புள்ளைங்களும் வராங்களா? ஓ செம ஜாலி ஜாலி தான். சரி நீங்கள் ரெண்டு பேரும் நின்றுட்டு இருங்கங்க, நான் போய் வீட்டில் எல்லாம் அண்ணனும் அன்னைக்கு பசங்களுக்கெல்லாம் சமைச்சு வைக்கிறேன். சரியா? நான் போயிட்டு வரட்டுமாம்மா? சரி போயிட்டு வரட்டுமா? நீங்கள் ரெண்டு பேரும் மெதுவாக பார்த்து வாங்க. என்ன இந்த வயசான காலத்தில் நம்மளை இந்த பொண்ணை தவிர்த்து வேறு யார் நம்மளை பார்த்துப்பாங்க சொல்லு பார்க்கலாம். இப்போ என் மகனும் மருமகளும் வராங்கன்னா எப்பயாவது ஒரு டைம் தான் வராங்க. நம்மளுக்கு காய்ச்சலோ சளியோ இல்லை உடம்பு சரியில்லைனாலும் இந்த பொண்ணை தவிர்த்து நம்மளை யாராவது பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குதா சொல்லு பார்க்கலாம்.
அது வேணுச்சுன்னா உண்மைதாங்க.
அழாதம்மா, அழாத, சரியா? என்ன பண்ணுறது, நம்ம நேரம் நம்ம தலையெழுத்து. வயசாயிடுச்சுனாவே இப்படிதான், சரியா? போட்டு விடு, என்னம்மா? சரி நட, நம்ம வீட்டோரம் போய் உக்காருவோம், சரியா? எவ்வளோ நேரம் இங்கே உக்காருறது? அவங்க காரில் தானே வந்துட்டு இருக்கிறாங்க, நம்ம வீட்டாண்டே வந்துடுவாங்கம்மா. நட போகலாம்.